இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு ஆறு தரமான கிடாரி கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. ஒரு கன்று கூட குறையே சொல்லிட முடியாது, அவ்வளவு தரமாக இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மொத்தமாக ஆறு கன்றுகள். இதில் ஒன்பது மாசத்து கன்று இருக்கு, பத்து மாசத்து கன்று இருக்கு. இதனுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா ரேட் குறிப்பிடுறாரு. ஆனால் வீட்டில் விற்பனை செய்யறதுனால வெறும் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லி சொல்லியிருக்காருங்க. இன்னொரு அதிரடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காருங்க. வாடகைன்னு சொல்லி ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாரு. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கனாலும் சரி, நீங்கள் கன்றுக்கு உண்டான ரேட்டை கொடுத்தா போதும், கொண்டு வந்து இறக்கிடுவார். அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. கன்றுகளுக்கும் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காரு. வாடகையும் இலவசங்கிறதுனால நீங்கள் உடனே கால் பண்ணி பேசுங்க. இந்த கன்றுகளில் ஒரு கன்று இரண்டு கன்று வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்குண்டான ரேட் என்னவோ அதை பேசி வாங்கிக்காங்க. ஆனால் எல்லா கன்றுகளுமே நல்ல சதைப்பிடிப்பாக, நல்ல அகலக்கட்டு, நல்ல நெட்டுவாட்டமான கிடாரி கன்று தாங்க. எல்லாமே நல்ல ஜாதி கன்றுங்க. முக லட்சணம் பாருங்க, அவ்வளவு அம்சமான கிடாரி கன்று தான். நீங்கள் வாங்கிட்டு போனாலும் யாருமே குறை சொல்லவே முடியாது. அவ்வளவு லட்சணமாக இருக்கக்கூடிய கன்று தான் ஆறு கன்றுகளுமே. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு கன்றுக்கு நீங்கள் அட்வான்ஸ் போடலாம். ஏன்னா வீடியோ அவ்வளோ கிளியராக எடுத்திருக்கிறாரு. அதனால் உடனே கால் பண்ணி பேசி வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நல்ல ஒரு ஆஃபர். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த ஆஃபர் விட்டுருக்கிறாரு. ஏற்கனவே போன வீடியோலையும் இதேமாரி ஆஃபர் விட்டுருக்கிறாரு. இந்த கன்றுகளுக்கும் இந்த ஆஃபர் விட்டுருக்கிறாரு. தொடர்ந்து இந்த ஆஃபர் கிடையாதுங்க. இந்த இரண்டு வீடியோவுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. அதனால பயன்பெறுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே விற்பனை செய்யறதுனால அதிக லாபம் இல்லாம குறைஞ்ச விலைக்கே கன்றுகளை தராரு. நீங்க வேற எங்க போனாலும் இவ்வளவு கம்மி விலைக்கு இப்பேற்பட்ட கன்றுகளை வாங்க முடியாது. அதனால உடனே கால் பண்ணி பேசுங்க, கன்றுகளை வாங்கிக்காங்க.